வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா ஈஷா யோகாவோட நர்சரி நர்சரிக்கு தான் வந்திருக்கேன். செடி வாங்குறதுக்காக வந்தாங்க. இந்த நர்சரி வந்து பார்த்திங்கன்னா ஷோலிங்கர்லேருந்து வாலாஜா ரோட்டில் வெங்கட்டாபுரம் கிராமத்துலேருந்து உள்ள ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இந்த கிராமத்தில் இருக்கிறவங்களை கேட்டிங்கனாவே இந்த நர்சரியை பற்றி சொல்லுவாங்க, எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குறைவான விலையில் நல்ல மரக்கன்றுகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா சந்தனம், தேக்கு, வேம்பு, மஞ்சாக்கடம்பு, இது மாதிரி மர வகைகளும் சரி, மலைவேம்பு, வேப்ப மரம், புங்கன் மரம், அதுக்கப்புறம் வந்து நாட்டு நாட்டு சந்தனம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே நிறைய மூலிகை செடிகள் இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குறைந்த விலையிலே கிடைக்குது. தென்னங்கன்று அதெல்லாம் கிடைக்குதுங்க. நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான செடிகள்லாம் கூட வந்து வாங்கிக்கலாம். குறைந்த விலை தான். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆதார் கார்டு கொண்டு வந்தால் போதும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாவும் வந்து பார்த்திங்கன்னா செடியெலாம் வாங்கிட்டு போகிறாரு. ஏறக்குறைய ஒரு இருபது செடிக்கிட்ட வாங்கிட்டு போகிறாரு. சில செடிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணு ரூபா அந்த ரேஞ்சில் இருக்கும். அதிக சில செடிகள்லாம் வந்து பத்து ரூபாய்க்கே கூட கிடைக்குது. நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து இரண்டு புங்கன் செடியும் ஒரு மூன்று நாட்டு பாதாம் செடியும் வாங்கியிருக்கிறாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா இப்போ வந்து திருமணம், இது பர்த்டே, இது மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நடந்ததுன்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு செடி விலை வந்து பார்த்திங்கன்னா தேக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மூணு ரூபா விலையில கிடைக்குது. குறைந்த விலையில வாங்கிட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நிறைய வீட்டு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா தேவையான மரங்களை அழகாக வளர்க்கணுன்னா இந்த இடத்துல வரோம். இந்த இடத்துக்கு வரும்போது ஒரு ஆதார், நிறைய செடி எடுக்க போகிறீங்கன்னா ஒரு ஆதார் கார்டு ஜெராக்ஸ் கொண்டு வந்தீங்கன்னா அதை கேட்பாங்க, கொடுத்துட்டு நீங்கள் வாங்கிக்கலாங்க. நன்றி.